Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக சுக்கிரன் கலத்திர காரகன், வீடு வண்டி வாகனத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், அனைத்து விதமான சுக போகங்களை அள்ளி தரக்கூடியவன் சுக்கிர பகவான். அதே போல கலைத்துறைக்கு சொந்தக்காரரும் அந்த சுக்கிரன். அப்பேற்பட்ட அந்த சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பயிற்சி ஆகிறார். எப்ப பயிற்சி ஆகிறார் அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அப்போ அங்கே கன்னிமனையில சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் அந்த புதனோட சேர்ந்து பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. அங்கே சுக்கிர பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் டிராவல் பண்ணி உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த சுக்கிரனால என்னென்ன பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கன்னி மனையில் அமரக்கூடிய, அதாவது உங்க ராசியில அமரக்கூடிய சுக்கிரனால என்ன பலன் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது, இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு சுக்கிரனுங்கிறது யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்கு ஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்கிரன். அதே சமயத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவனும் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்க ராசியிலேயே வந்து உட்கார்ந்திருக்கார். அப்ப கன்னியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சமாகிவிட்டதே, அப்போ கெடுபலன்கள் கொடுக்குமா, பாக்கியத்தை கொடுக்காதா, பணத்துல பிரச்சனை உருவாக்குமா, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை உருவாக்குமா என்கின்ற ஐயப்பாடு நிறைய கன்னிக்கு ஏற்படுத்தலாம். அப்படி ஒன்றும் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சார் எப்படி சார் அப்படின்னா, சுக்கிரனுடைய வீட்டில் புதன் பகவானும் புதனுடைய வீட்டில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அப்போ நல்ல தன்மை. அப்போ உங்க ராசி அதிபதி தனஸ்தானத்தில், தனஸ்தானாதிபதி உங்களுக்குள்ள, அப்போ தனம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நல்லது கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன் அல்லவா? அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் உங்க பாக்கெட்ல இருக்குது. அதை தேடக்கூடிய, அதை சார்ந்த சிந்தனைகள் உங்க மனதில் அதிகமாக ஓடிக்கொண்டே இருக்கும். அப்ப பணம் நன்றாக இருக்க போது குடும்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது குடும்பத்தை அமைக்கக்கூடிய வழிமுறைகள் சாத்தியக்கூறுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய பேர்த்துக்கு புதிய உறவுகள் கிடைக்கும், ஒரு திருமணம் ஆகும், ஒரு இரத்த பந்தங்கள், கணவன் மனைவி, ஸோ இந்த மாதிரி உறவுகள் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. அல்லது குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், ஏதாவது ஒரு நல்ல உறவுகள் பேணி காக்கக்கூடிய தன்மை இருக்கு. உங்க வாக்கு சூப்பராக இருக்க போகுது.
உங்க பேச்சு இனிமையாக இருக்க போகிறது. அப்போ பேச்சு சார்ந்த விஷயங்கள் சூப்பரா இருக்க போகுது. புத்திசாலித்தனம் மெருகேற்றப்படும், ஏமாறப்போவது இல்லை. எந்த இடத்தில் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் கன்னிக்கு உண்டு. அதனால எப்படி என்னாலும் உங்களுக்கு, அதாவது இந்த கன்னி அப்படின்னாலே எல்லா விஷயத்தையும் கற்று தேர்ந்தவர்கள் இந்த கன்னி. எல்லா அமைப்புகள் எதை பேச சொன்னாலும் பேசக்கூடிய தன்மை, அந்த ஆற்றல் இருக்கும். நடிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இரட்டைத்தன்மை, கன்னி என்னாலே இரட்டைத்தன்மை. எந்த இடத்துக்கு வளைவு நெளிவு சுழிவாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த கன்னிக்கு அதிகமாக இருக்கும். அது இந்த மாதம் இந்த காலகட்டம் சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறேன். அதே சமயத்தில் ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன், யோகாதிபதி அல்லவா? ஸோ அவர் வந்து உங்கள் ராசியில் இருக்கிறது சிறப்பு. அப்போ ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகிறார், தந்தையின் மூலமாக அனுகூலத்தை தரப்போகிறார், ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தை கொடுக்க போகிறார், கடவுளினுடைய அனுகிரகங்கள், கோயில் திருப்பணிகள், இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக உங்க சேவை சேவை மனப்பாங்குங்கிறது இந்த காலகட்டம் கன்னி கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். சூரியன் வேற கூட இருக்காரே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சூரியனுங்கிறதுனால தன்னம்பிக்கை வெளிச்சம் போட்டு காமிக்கும். நீங்க யாருங்கிறது வெளி உலகுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. சூரியனை போல பிரகாசிக்கக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கும். அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி நன்மைகள் தரக்கூடிய, பாக்கியத்தை தரக்கூடிய, தனத்தை தரக்கூடிய, புகழை தரக்கூடிய, அதிகாரத்தை தரக்கூடிய, அட்மினிஸ்ட்ரேஷனை தரக்கூடிய, அத்தனை விஷயத்திலும் மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல சுக்கிர பெயர்ச்சியாக இந்த கன்னிக்கு அமைய போகுது. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். எப்போ அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உத்திர நட்சத்திரம். உத்திரம் அப்படின்னாலே சூரியன். சூரிய நட்சத்திரத்தில் பிர பிரயாணம் பண்ண போறார், டிராவல் பண்ண போறார். அந்த சூரியனுங்கிறது உங்களுக்கு விரையாதிபதி. அப்போ நிறைய செலவுகள் ஏற்படுத்தும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடம்பர பொருள்கள், அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணுறது, வீட்டுக்கு அதாவது ஒரு விரயம். அந்த விரயம்ங்கிறது சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அல்லது முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும். அப்போ முதலீடுகள் அமைப்பதற்கும் அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை தரும்.
அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஏன்னா பன்னெண்டுங்கிறதுல அப்படியே வெளியில போகிறது, தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள். அப்ப சூரியனுங்கிறது அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன். டக்குன்னு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், அதுல ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்கும், அதுல ஒரு ஆனந்தம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சூரியனால் கிடைக்கப்பெறுகிறது. அதிகாரம் உண்டு, தலைமை பண்பு உண்டு, அரசியல்வாதிகளுக்கு திடீர்னு ஒரு பொறுப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய அந்த சூரியனை போல், சூரியன் எப்படி ஒரு இடத்துல நிற்காது, ஓடி அதை ஒரு நாளைக்கு உலகத்தையே சுற்றி வருது பாருங்க, அந்த மாதிரி சுற்றி வரக்கூடிய ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடிய, சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய ஒரு நல்ல தன்மையாக அந்த காலகட்டம் இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அஸ்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அஸ்தம் அப்படின்னாலே சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் என்பது இந்த கன்னிக்கு யாருன்னா பதினோராம் அதிபதி, லாபஸ்தானத்தின் அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபத்தை தரும், மன மகிழ்ச்சியை தரும், உல்லாசமாக ஜாலியாக இருக்கக்கூடிய அமைப்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். இப்போ ஒரு தொழில் இருக்கிறீங்கன்னா தொழில் லாபத்தை பார்க்கலாம். அந்த காலகட்டத்தில் உங்க புத்திசாலித்தனத்தால் லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை. வேலை இல்லாத இந்த கன்னிராசி என்பவர்கள் அந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிரும், திடீர்னு வேலை கிடைக்கும். அதாவது ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, ஒரு ரிசல்ட்டே கிடைக்கல, திடீர்னு அந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு வேலை கூப்பிட்டுருவாங்க, டக்குன்னு சேர வேண்டியிருக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த எதிர்பாராத சந்தோஷங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ சுக்கிரனுங்கிறது உறவுகள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள், திருமணம், திருமண பந்தங்கள், குழந்தை பாக்கியம், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இப்படி உறவுகளால நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகள். தாயின் மூலமாக, சந்திரனுங்கிறது தாய் இல்லவா, தாயின் மூலமாக லாபம், தாயின் சொத்துக்கள் சேர்க்கலாம், அல்லது தாய் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை தரக்கூடிய சில செயல்களை உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக கன்னிக்கமையும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். அதாவது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். அந்த செவ்வாய் அப்படிங்கிறது உங்க கன்னிக்கு யாருன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய். அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலி வேதனையை கொடுக்கக்கூடியதும் அந்த செவ்வாய். ஸோ அந்த காலகட்டம் பாருங்க, இந்த கன்னிராசி என்பவர்கள் கோபம் பட்டையை கிளப்பும். செவ்வாய் என்னாலே கோபம், எட்டாம் அதிபதி இல்லவா, டக்கு டக்குன்னு கோபம் வரும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை, அதாவது ஒரு ஹெல்த்தில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் இருக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் எப்படியாவது நடக்க வச்சிரும். ஸோ இந்த மாதிரி ரத்தம் சார்ந்த விஷயங்கள். ஆனால் என்ன, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போயிடக்கூடாது. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதே செவ்வாயை குரு பார்த்து கொண்டு இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சிரும். ஸோ இந்த கோர்ட்டு கேஸாகவே ஒரு வலி வேதனையோட ரொம்ப நாளாக இருந்திருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த வழக்கில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக ஏற்படுத்தும். செவ்வாய்ங்கிறது நிலம், நிலம் அதிர்ஷ்டம், நிலத்தால் அதிர்ஷ்டம். விற்காத நிலங்கள் விற்பனையாவது. நிலம் விற்கவே இல்லை சார், ஒரு மூணு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டத்தில் திடீரென்று விற்பனையாவது. ரியல் எஸ்டேட்ல திடீர்னு ஒரு லாபத்தை பார்க்கறது. ஏன்னா குரு பார்க்கிறார் செவ்வாயை, அப்போ எட்டாம் அதிபதி தான். ஆனாலும் வலியை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இடத்தை வாங்கிடுவீங்க, டக்குன்னு இடத்தை வாங்க வேண்டிய அமைப்பு. இடம் கிடைக்கல கிடைக்கல தேடிக்கொண்டே இருந்தவர்களுக்கெல்லாம் திடீர்னு கிடைக்கக்கூடிய அமைப்புகள். இடம், வீடு, நிலம், விவசாயம், ஸோ இதில் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டெக்னாலஜியை புகுத்தக்கூடிய தன்மைகள். அப்போ சிந்தனை வளம் அப்படிங்கிறது சிறப்பு பெறக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஸோ ஆக மொத்தம் இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த கன்னிக்கு நிச்சயமாக ஒரு உயர்வை தரக்கூடிய, ஏற்றத்தை தரக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், தசா புத்திகளும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.